ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
தனுசு லக்கணம் தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரன் தசையில் சுக்கிரன் புத்தி என்ற பதிவு தானே இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஒன்பதாம் இடமான சிம்ம ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? உங்களுடைய தசாபதிநாதனாகிய சுக்கிர பகவான் சிம்ம ராசியில் பயணித்து அங்கே ந அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திர சாரத்தில் எப்படி பயணித்து எப்படி பல பலன் தர போகிறாங்க அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவானது நம்ம தனுசு லக்கணம் தனுசு ராசிக்கு பதிவு பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. தனுசு லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிர தசை சுக்கிர புத்தி நடக்குமானால் பாவகர பாவக ரீதியாக உங்களுக்கு கட்டு கட்டாயமாக பலன் உங்களுக்கு கட்டாயம் ஒத்து வருங்க. ஓகேங்களா? வேறு எந்த தனுசு லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருந்து பாவக ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு சுக்கிரத சுக்கிர புத்தி நடக்குமானால் உங்களுக்கு கட்டாயமாக ப பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து வருங்க. ஓகேங்களா? அப்போ இந்த சுக்கிர சுக்கிரத்தை புத்தி பார்த்தீங்கன்னா தசா புத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கோடி தசா புத்தின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் லக்கணத்துக்கு ஆறு கூடியவன் பதினொன்று கூடியவன் தசா புத்திங்க. ஓகேங்களா? திசை புத்தியும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த தசா புத்தி கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா இது சுக்கிர தசை இருபது ஆண்டு காலம் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இருபது ஆண்டு காலம் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். அப்போ அதே மாதிரி சுக்கிரத்தை சுக்கிர புத்தி பார்த்தீங்கன்னாக்கா மூணு வருடமும் நான்கு மாதம் வரையும் செயல்பட்டு இருப்பாங்க. இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர ஒன்பதாம் இடம் சிம்ம ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்கு பார்த்துடலாங்க. அப்போ அங்கே என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குங்க? அங்கே மகம் சாரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது. பா பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது. உத்தரம் ஒன்றாம் பாதம் வரையும் இருக்குது. மொத்தம் ஒன்பது பாதம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ மூலம் அதாவது ம மகம் சாரம். ஓகேங்களா? சாரி மகம் சாரம் ம மகம் சாரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். அப்புறம் உத்தரம் ஒன்றாம் பாதம் வரை இருக்கும். ஓகே, மொத்தம் ஒன்பது பாதம் அங்கே இருக்கும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு மகம் சாரத்தில் உங்களோட தசாபுத்திநாதனாகிய சுக்கிர பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பான்னு பார்ப்போம். அப்போ என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ பாவகம் லக்கணத்துக்கு பாவம் ஒன்பதாம் பாவம் சம்மந்தப்படுறாங்க. அப்போ கேது சம்மந்தப்படுறாங்க. அப்போ ஆறு பதினொன்று சம்மந்தப்படுது. இது பார்த்தீங்கன்னா இது இந்த இந்த பாவத்துக்கு ஒன்பதாம் இடமான திரிகோணமாக இருந்தாலும் இந்த தசாபுத்திநாதன் பார்த்தீங்கன்னாக்கா ப ஆறு கோடி பதினொன்று கோடி இருந்தால் இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவர் உட்காந்த சாரமும் பகை, வீடும் பகை. ஓகேங்களா? அப்போ ஆறு பதினொன்று. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது நூலு பஞ்சு சம்மந்தப்பட்ட அமைப்பில், ஒரு இயற்கை சம்மந்தப்பட்ட அமைப்பில் ஒரு பிசாதுர பிசாதுரப்பி, ஒரு அக்கு பஞ்சர், ஒரு சித்த வைத்தியம் இந்த மாதிரி இருக்கிறது. இந்த மாதிரி அமைப்பில் நம்ம எது பண்ணனாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு காலத்துக்கு கரெக்டாக வேலை செஞ்சுட்டு இருக்குங்க. ஓகேங்களா? அதை விட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நம்ம ஏதோ ரூபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தந்தையாருக்கு உண்டான ஒரு இக்குகள் பிரச்சனைகள் வரும், தேவையில்ல பிரச்சனை வரும். பார்த்தீங்கன்னாக்கா இந்த டைமில் தான் நம்மளுக்கு ஒரு பின்னி சுனி பண்ணிட்டாங்க, ஒரு சேவல் கொலை பண்ணிட்டாங்க, எது என்ன நடக்குதுன்னே தெரியல, ஒரு மாயமாக இருக்குது, மந்திரமாக இருக்குது, ஒன்றும் புரிய மாட்டேங்குது, எது வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு மைண்ட் வேலை செய்ய மாட்டேங்குதுங்க மாதிரி அமைப்புகள் ஏற்படும். ஓகேங்களா? சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஐயா அதாவது நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கொஞ்சம் இக்குகள் வரும். சிலர் பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரி மூலியமாக வரும். சிலர் இரண்டாவது மனைவி மனைவி தாரத்து மூலியமாக ஆணாக பெண்ணாக அவங்க மூலியமாக சின்ன சின்ன இக்குகள் வரும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் இனம் விட்டு இனம் ஆள் ஆளுங்கிட்ட பழகி எந்த ஒரு கா காரியத்தையும் நம்ம வந்து ஒரு கலந்து ஆலோசனை பண்ணி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது நிவர்த்தி பண்ணலாம் கொடுக்குங்க கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஜீவசமாதி, சித்த மருத்துவம், அதாவது ஜீவ ஜீவசமாதி, சித்தர்கள் வழிபாடு. ஓகேங்களா? அப்போ வந்து அது முஸ்லீம் தர்கா, இந்த மாதிரி வழிபாடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பெருசாக ஒரு பாதிப்பு இல்லாத சிறப்பாக ஒரு நாள் அவன் அமைப்பில் போவாங்க. அந்த ஒன்பதாம் நாள் சிறப்பாக ஒன்று வேலை செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. எவ்வளோ சொல்லலாங்க. அடுத்து அடுத்த சாரத்துக்கு போவோம். அடுத்த போகிற சாரத்தில் உங்களுடைய தசாபதிநாதன் இந்த சுக்கிரபகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ போகிறாங்க சு அவர் சு சுயசாரம் இல்லைங்களா? அப்போ சுயசாரம் தச தசாபதிநாதன் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ பாவம் ஒம்பது சம்மந்தப்படுது, அப்போ ஆறு பதினொன்று டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இரண்டாம் தாரமாக வரக்கூடிய மனைவி பிரச்சனை வருங்க. அப்போ இரண்டாம் தாரமான பிரச்சனை கண்டிப்பாக வரும். இரண்டாம் தாரம் பண்ணவங்களும் இந்த மாதிரி காலகட்டங்களில் பிரச்சனையாக இருப்பாங்க. அப்போ தந்தைக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு பெண் மூலியமாக ஒரு ஒரு பாதிப்புகள், பிரச்சனைகளை, இக்குகள், கெட்ட பேர்கள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஊருக்குள்ள பெரிய மனுஷனாக இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வம்பு வழக்கு பிரச்சனை, வலி வேதனை, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை, இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த அத்தனையும் பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்கு ஜாமீன் போடுறதோ, யாருக்கு வக்காலத்து வாங்குறதோ, யாருக்கு பொதுப்படி நியாயம் பேசுகிறதோ, நியாயம் சொல்லி தீர்ப்பு சொல்கிறதோ இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லதுங்க. தள்ளி இருக்கணும். வேறு ஆள் மூலியமாக நம்ம பார்த்து அணுகிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நண்பர்களுக்கு ஒரு உதவி பண்ணுறன்ட்டு ஒரு ஜாமீன் கையெழுத்து போகிறது, உதவிகரம் பண்ணுறது, வாக்குறுதி கொடுக்குறது, இது அனைத்துமே இந்த மாதிரி காலகட்டங்களில் கொஞ்சம் தள்ளி இருப்பது நல்லதுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டத்தில் தொழில் பண்ணுறேன், சொந்தமாக தொழில் பண்ணுறேன், ஊரு டு ஊர் பண்ணுறேன், அதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கடன் வாங்கி பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ கடன் வாங்கி பண்ணுற மாதிரி இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இது பார்த்தீங்கன்னா சில சில பார்த்தீங்கன்னா ஊர் பெரிய மனுஷன் தொடர்புலாம் ஒன்றுக்கு மேற்பட விசாரித்து ரொம்ப ஒரு நல்ல ஆழ்ந்த பண்ணி குலதெய்வங்களை வழிபாடு பண்ணி எல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்பு அம்சம் கொடுக்குங்க. எடுத்தவங்க வந்து இந்த ஒரு காரியத்தை இந்த காலகட்டம் பண்ண இந்த மாதிரி சாதனை தசாபதி எடுக்கும்போது பண்ணக்கூடாதுங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து என்ன சாரம் இருக்குதுங்க? உத்தரம் சாரம் இருக்குது. ஓகே, அப்போ அவங்க ஒம்பது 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 சம்மந்தப்படுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ரெண்டு டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ உத்தரம் சாரம் வந்து அந்த ஒம்பது கூட சூரியனோட சாரம் தாங்க. அப்போ அந்த இடத்துல சுக்கிர பகவான் தசாபதினாதான் புஷ்கர நமஸ் வாங்குறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது டபுளாக சம்மந்தப்பட்டு ஆறு பதினொன்று சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சுப செலவுக்காக நம்ம வே கடனை வாங்குவோம். தொழில் தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா நியாயமான கடனாக இருக்கும். வேலை ஆட்கள் நல்லா அமைவாங்க. வேலை ஆட்கள் அமையும் போது நல்லா சிறப்பான அம அம அமஸ்தை கொடுக்கும். அதே மாதிரி அரசு தொடர்பான ஒரு விஷயம் விஷயம் நம்மளுக்கு கிடைக்கும். அரசு தொடர்பான ஒரு பெண்கள் விஷயத்தில் நம்ம ஒரு நல்ல ஒரு ஒரு கனெக்டிவிட்டி கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு கனெக்டிவிட்டி கிடச்சி இந்த மாதிரி ஒரு லெவலில் கரெக்டாக காய் நோத்தி கொண்டு போயிட்டு இருக்கிற அமைப்பில் இருக்கும். மூத்த சகோதர சகோதரி இந்த காலகட்டம் நம்மளுக்கு சாதகம் ஒரு உதவிகரம் பண்ண பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. முதல் என்ன தான் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஆகாமல் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒத்து போய் கொஞ்சம் கரெக்டாக நடக்கிற சூழ்நிலை கரெக்டாக கட்டாயம் வருங்க. அப்போ நம்ம க கடன் வாங்குவோம்னா கடன் வே வலி வேதனை பிரச்சனை எல்லாம் இருக்க தாங்க செய்யும். இருந்தால் வந்து சமாளிக்கத்தக்க சமாளிக்கக்கூடிய அளவில் இருக்குங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எதுவோ சம் சம்திங் எதுவோ நம்மளுக்கு உருட்டி நம்மளுக்கு எதுவோ உருட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு இருக்குங்க. இது ஏதோ ஒரு மாயமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் ஒரு பிரச்சனை இல்லை, அடுத்த காலகட்டம் சரியாக போயிடும். இன்னும் எவ்வளவோ சொல்லலாம். ப இது போல் பயணிச்சு பாரு, சிறப்பான வாழ்.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக தான் நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டமும் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமாக இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பாக இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.